இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி நேம் கரெக்ஷன் இல்லை ஃபாதர்ஸ் நேம் கரெக்ஷன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கரெக்ஷனுக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து எம்ப்ளாயர் வந்து அப்ரூவ் கொடுக்காம ரொம்ப நாளாக வந்து பெண்டிங்லேயே வந்து இருக்குது. இதுக்கு வந்து என்னதான் சொல்யூஷன், என்ன பண்ணால் நமக்கு ஈஸியாக வந்து இது வந்து அப்ரூவ் ஆகும் அப்படின்னு கேட்டு நிறைய பேர் வந்து மெயில் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றின டீட்டெயில தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒருத்தரோட அக்கௌண்ட்டை வந்து லாகின் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் இஷ்யூ தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு தான். இவரோட ஃபாதர்ஸ் நேமில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி கரெக்ஷன் வந்து போட்டிருக்காரு. இந்த கரெக்ஷனை வந்து சப்மிட் பண்ண டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏப்ரல் இருபத்தி நாலில் போட்ட இந்த கரெக்ஷனுக்கு இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாயர் வந்து அப்ரூவ்டே வந்து கொடுக்கல. இன்னுமே வந்து அது பெண்டிங்கில் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பெண்டிங்கில் இருந்தது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட கம்பெனி ஹெச்ஆருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அதை இன்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அப்ரூவ் ஆகும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா யூடிஎஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் வந்து இது மாதிரி வந்து பெண்டிங்கில் இருந்ததுன்னா என்ன பண்ணணும், என்ன பண்ணால் ஈஸியாக அப்ரூவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்துட்டு ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிஎஃப் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஹெச்ஆருக்குன்னு ஒரு மெயில் ஐடி இருக்கும். அந்த மெயில் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ரிக்வஸ்ட் வந்து பெண்டிங்கில் இருந்ததுன்னா இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நம்மளோட யூஏஎன் நம்பர், அதுக்கப்புறம் நம்மளோட நேம் வந்து எப்படி நம்ம ஐடி கார்டில் பிரிண்டடாக இருக்குமோ அதே மாதிரி நேமையும் டைப் பண்ணி ஸோ அவங்களுக்கு வந்து மெயில், அதில் வந்து மெயிலே வந்து டைப் பண்ணுங்கள். என்னோட நேம் இல்லைனா என்னோட ஃபாதர்ஸ் நேம் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, அதை வந்து கரெக்ஷன் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன், என்னோட ரிக்வஸ்ட் வந்து பெண்டிங்கில் இருக்குது, இதை வந்து அப்ரூவல் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதில் வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஃபாதர்ஸ் நேம் கரெக்ஷனுக்கு போடுறீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரூஃபையும் நீங்கள் மெயிலில் வந்து அட்டாச் பண்ணுங்கள். அட்டாச் பண்ணி உங்களோட ஹெச்ஆருக்கு நீங்கள் மெயில் பண்ணுங்கள். இந்த பிரச்சனை வந்து இமீடியட்டாகவே ரிசால்வ் ஆயிரும். உங்ககிட்ட வந்து ஹெச்ஆரோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது அப்படின்னா டைரெக்டாக அவங்கள காண்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் இதை வந்து இன்ஃபார்ம் பண்ணலாம். ஒன்று உங்களோட ஹெச்ஆரை காண்டாக்ட் பண்ணி அந்த ஃபோன் மூலமாக காண்டாக்ட் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இல்லை டேரெக்டாக போக முடியும்னா டேரெக்டாக போய் காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை அவரோட மெயில் ஐடி எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து மெயில் பண்ணுங்கள். ஸோ இதில் நான் சொன்ன இந்த மூணு மெத்தடில் ஏதாவது ஒரு மெத்தடையாவது நீங்கள் ட்ரை பண்ணால் மட்டும்தான் உங்களோட ரிக்வெஸ்ட் வந்து அப்ரூவ் ஆகும். ஒரு சில கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க, இது அப்படியே தான் வந்து கிடக்கும். அவங்கன்னு ஒரு ப்ரொசீஜர் வச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ப்ராப்பராக மெயில் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மெயில் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ரிக்வெஸ்ட் வந்து இமீடியட்டாகவே அப்ரூவல் ஆகும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். நான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா யூடிஎஸ் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் இஷ்யூ இருந்தது. ஸோ அவங்களோட மெயில் ஐடியை வாங்கி நான் வந்து மெயில் பண்ணேன். மெயில் பண்ண அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னோட ரிக்வஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் கொடுத்து எனக்கு வந்து அது சரியாச்சுது. ஸோ ஒவ்வொரு கம்பெனிலும் இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பிரச்சனை இருக்க தான் செய்யும். இல்லை ஒவ்வொரு ப்ரொசீஜர் வச்சிருப்பாங்க. மெயில் கான்டாக்டாக இருக்கணும், இல்லைனா டேரக்ட் கான்டாக்டாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ உங்களால் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு மெத்தடில் அவங்கள கான்டாக்ட் பண்ண முடியும் அப்படின்னா அவங்கள கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க. அப்போ மட்டும்தான் இது வந்து அப்ரூவ் ஆகும். ஸோ நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணியும் உங்களோட எம்ப்ளாயர் அதுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணலை அப்படின்னா எம்ப்ளாயர் மேலே கிரீவன்ஸ் வந்து ஃபைல் பண்ணுங்க. ஸோ இன்கேஸ் அப்படி ஃபைல் பண்ணும்போது கூட இது வந்து ரிசால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணுங்க, அப்போ தான் உங்களுக்கு ரிசால்வ் ஆகும். இல்லைனா உங்களுக்கு எத்தனை நாள் ஆனாலும் சரி அது அப்படியே தான் இருக்கும். இப்போ ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி இவர் வந்து கரெக்ஷன் போட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை எட்டாம் தேதி ஆச்சு. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து கரெக்ஷன் வந்து ஆகவே இல்லை, பெண்டிங்லேயே தான் இருக்குது. இவர்கிட்டையும் நான் வந்து சொல்லியிருந்தேன், இவர் நம்மளோட ஃப்ரெண்டு தான், க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ இவர்கிட்டையும் நான் வந்து சொல்லியிருந்தேன், உங்களோட ஹெச்ஆரோட இமெயில் ஐடியை வாங்கி அவங்களுக்கு மெயில் பண்ணு, கண்டிப்பாக இது வந்து சரியாகும், இல்லைனா அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து கேர் பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ அப்ரூவல் பண்ணுவாங்க, நான் கம்பெனியில் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி இருந்துட்டாரு. ஸோ அவங்களோட பிரான்ச்சில் இன்ஃபார்ம் பண்ணால் மட்டும் இது வந்து அப்ரூவ் ஆயிராது. இதுக்குன்னு ஹெட் ஆஃபீஸ்லேயே வந்து கண்டிப்பாக தனியாக ஒரு ஹெச்ஆர் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட அப்டேட் பண்ணால் மட்டும்தான் இது வந்து அப்டேட்டட் ஆகும். மற்றபடி இப்போ வந்து ஒரு கம்பெனிக்கு நாலு பிரான்ச் இருக்கும், நாலு பிரான்ச்சில் ஏதாவது ஒரு பிரான்ச்சில் போய்ட்டு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறீங்க, அங்கே வந்து இந்த பிஎஃப் டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஆர் வந்து இல்லை அப்படிங்கிறப்போ அவங்கக்கிட்ட சொல்கிறது வேஸ்ட்டு. ஸோ ஹெட் ஆஃபீஸில் தான் அந்த ஹெச்ஆர் இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களோட பர்டிகுலர் மெயில் ஐடியை வாங்கி இன்ஃபார்ம் பண்ணுங்கள், இல்லை ஃபோன் நம்பர் வாங்கி காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு இது வந்து ஈஸியாக அப்லோட் ஆகிறதுக்கும் அதிகமான சான்சஸ் இருக்குது. இப்போ வந்துட்டு இது மாதிரி பெண்டிங் இருந்ததுன்னா எப்படி நம்ம வந்து அதை வந்து ஈஸியாக அப்லோட் வாங்குறது அப்படிங்கிற டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.